வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு கேஸ் சிலிண்டர் இலவசம் உடனே பாருங்க மக்களே, பெண்கள் மகிழ்ச்சி. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் வரக்கூடிய பெல்லையும் ஆலில் செட் பண்ணிடுங்க மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். பெண்களுக்கு இலவச LPG கேஸ் சிலிண்டர் கிடைக்கும். இலவச சிலிண்டரை எவ்வாறு பெறுவது என்பது காணொளியில் முழுமைக்கும் பார்க்க போகிறோம். 2016ஆம் ஆண்டில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்களுக்கு பிரச்சனையை சந்திக்காமல் இருப்பதை மோடி அரசு உறுதி செய்தது. எனவே உஜ்வாலா திட்டமும் தொடங்கப்பட்டது மக்களே. உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்களுக்கு இலவச கேஸ் சிலிண்டர் வழங்கப்படுகிறது. இதனுடன் கேஸ் அடுப்பும் இதில் கொடுக்கப்படுகிறது. பிபிஎல் கார்டு வைத்திருக்கும் பெண்களால் மட்டுமே பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனாவில் பலன்களை பெற முடியும். இந்த திட்டத்தில் பலன்களை பெற பெண்கள் ஏற்கனவே எல்பிஜி இணைப்பு எதுவும் வைத்திருக்க கூடாது. பெண்களுக்கு 18 வயது மேல் இருக்க வேண்டும். இதில் பெண்கள் தங்களுடைய கேஸ் ஏஜென்சிகளை தேர்ந்தெடுக்கும் உரிமையை பெறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் மூன்று விதமான ஆப்ஷன் இருக்கு. பாரத் கேஸ், HP case மற்றும் இந்திய எரிவாயு ஆகியவை அடங்கும் மக்களே. இந்த மூன்றில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏஜென்சிகளின் மூலயமாக மட்டுமே பெண்களுக்கு சிலிண்டர்கள் வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தின் பலன்களை பெற ஆன்லைன், ஆஃப்லைன் மூலயமாகவும் விண்ணப்பத்தை அளிக்க முடியும். அதற்கு பின்னர் அவர்களுடைய திட்டத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளமான www.pmuy.government.in பார்வையிட வேண்டும் மக்களே. இதற்கு பிறகு நீங்கள் முகப்பு பக்கத்தில் மெனு அப்படின்றத கிளிக் செய்ய வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பதிவிறக்க படிவத்தை கிளிக் செய்ய வேண்டும். அதன் பிறகு படிவம் திறக்கும். அதில் கேட்கப்பட்டுள்ள தகவலை நிரப்ப வேண்டும். மேலும் அனைத்து ஆதார ஆவணங்களுக்கும் பதிவேற்ற செய்ய வேண்டும் மக்களே. இதன் பிறகு அருகிலுள்ள ஏஜென்சியின் படிவத்தை சமர்ப்பிப்பதன் மூலயமாக திட்டத்தில் பலன்களை பெறலாம் மக்களே. உங்களுடைய விண்ணப்பம் கரெக்டாக இருக்கா, அதற்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களா, தகுதியான பெண் தானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ட பிறகு உங்களுக்கு இலவச கேஸ் இணைப்பு வழங்கப்படும். எனவே இந்த படிவத்தை எரிவாயு நிறுவனத்திற்கு சென்றும் நிரப்பலாம். இந்த திட்டத்தில் பலன்களை பெற ஜாதி சான்று, பிபிஎல் ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, அது மட்டும் இல்லாமல் செல்போன் நம்பர், வருமான சான்று, இருப்பிடச் சான்று, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஆகியவை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். ஸோ தேவைப்படக்கூடிய ஆவணங்கள்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க மக்களே. தேவையான மக்களும் இந்த காணொலியை மற்ற நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.